வாங்க. வந்த உடனே எனக்கு வாழ்த்து சொன்னீங்கல்ல, இவ்வளவு தூரம் நீங்க பேசினதுக்கு அப்புறம் இந்த கருவனூர் மேடையில், இந்த கருவனூர்ல ஏற்கனவே எனக்கு ஒரு எதிரி இருக்கு.
ஆமா.
யாரு எந்த ஊர் போயிருக்குன்னு தெரியல, கீதப்பிரியன்.
சார்.
அந்த மாதிரி இன்னைக்கு இசைப்பிரியனாக வந்து நீங்க இவ்வளவு தூரம் பேசும் பொழுது இந்த கருவனூர் மேடையில உங்களை சும்மா விட்டுட்டு போயிட்டேன்னா நம்ம பொம்பளை கிடையாது. வாங்க பேசி பார்ப்போம்.
சரி.
வந்த உடனே என்னை வாழ்த்துனீங்க, வாழ்த்துல எந்த குறையும் கிடையாது.
ம்.
எப்படி எப்படி எல்லாம் வாழ்த்துவாங்க, ஆயுஷ்மான் பவ அப்படிம்பாங்க, தீர்க்க சுமங்கலி பவ அப்படிம்பாங்க.
ஆமா.
இப்படி ஒவ்வொரு வாழ்த்துகளுக்கும் ஒவ்வொரு பெருமைகள் இருக்கு, ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. வாழ்த்து எந்த இடத்துல வாழ்த்தணும் அப்படின்னு தெரியாம மாட்டிக்கிட்டவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன் மகாபாரதத்துல பீஷ்மர் எடுத்துக்கங்களேன், திரௌபதியை யாரு என்னன்னே தெரியாம தீர்க்க சுமங்கலி பவன்ட்டாரு. என்னாச்சு? மறுநாள் விடியற்காலை போரில் அர்ஜுனனை கொல்லுவேன்றது பீஷ்மருடைய சபதம். இங்கே புருஷனை கொல்லுவேன்னு சபதம் எடுத்துட்டு அங்க பொண்டாட்டிக்கு தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லி மாட்டிட்டாரு.
அதே மாதிரி தீர்க்க பவங்களை சுவாண்டு யமதர்மன்ட்ட போய் யமதர்மன்ட்ட சாவித்திரி தீர்க்க சமங்களை பவான்ட்டான்.
ஆமா.
அப்பா இங்க இறந்த கணவனை தீர்க்க சமங்களை நீங்க தானே சொன்னீங்க, எனக்கு வந்து என் கணவருக்கு உயிர் கொடுங்க. அம்மா என்னம்மா கேட்ட, உன் உயிர் உன் கணவன் உயிரை தான் நான் எடுத்துட்டேனே, நீ தீர்க்க சுமங்கலி பவான் நீங்க தானே சாமி சொல்றீங்க, உங்களோட ஆசி வந்து எனக்கு என்ன உண்டு தானே? ஆமாம்மா, அதுல என்னம்மா குறைன்னா? இப்ப தீர்க்க சமங்களை பவான் நீங்க தானே சொன்னீங்க, அப்ப என் கணவனுக்கு உயிரை கொடுங்க. அந்த இடத்துல சாவித்திரிட்ட யமதர்மன் தீர்க்க சுமங்கலி பவான்.
இப்படி விவரம்லாம் தெரியுதுல்ல.
ம்
அப்ப யாராரை எப்படி எப்படி வாழ்த்தணுன்ற வரைமுறை இருக்கு.
ம்
என்னைய பார்த்த உடனே 16 செல்வங்களும் பெற்று அப்படின்னீங்க.
ம்
16 செல்வங்கள் அப்படின்னா சில பேர் தவறாக நம்ம 16 பிள்ளைய பெற்று பெருவாழ்வார்கள், அது கிடையாது.
ம்
16 வகையான செல்வங்களை அனைத்தையும் பெற்று வாழ்கன்னு அர்த்தம்.
ஆமா.
சும்மா 16 செல்வங்களை பெற்று வாங்க அப்படின்னு நீங்க உங்க ஆத்தியார் சொல்லி கொடுத்தாருன்னு வந்து நீங்க அப்படியே சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பெருமை இல்லை.
சரி,
16 செல்வம் சொன்னீங்களே, என்னென்ன செல்வம் அப்படின்னு விரிவாக சொல்லலாமே.
சொல்றேன். அதாம்மா, காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்க.
தெரியும் போலயே, தெரியாததை கேட்காம.
அதாவது 16 செல்வம் பெற்று பெருவாழ் வாழ்வாயம்மா அப்படின்னு. இப்ப நீங்க வந்து 16 செல்வம் என்னன்னு கேக்குறீங்க. சரி, அதாவது கேள்வி கேட்பதெல்லாம் பகுத்தறிவு தானே,
ஆமா ஆமா.
அதனால ஒன்றும் தவறு இல்லை. 16 செல்வம் என்னன்னா புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நல், அழகு, பெருமை, துணிவு, இனிமை, நீண்ட ஆயுள், நோயின்மை. இதான் 16 செல்வம். செல்வம் கேட்டீங்களா? இதுல சிறந்த செல்வம் எது?
16 செல்வத்தை முதல் சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டோம்ல.
எண்ணுனீங்களானே? 16 எண்ணுனீங்களா இல்லையா? எண்ணி பார்க்க வேண்டும் இல்லையா? அருமையான ஒரு, நான் கூட சொல்ல மாட்டீங்கன்னு நினைச்சேன். நான் வேற கேள்வி கேட்டிருப்பேனே தெரிஞ்சிருந்தா.
அதாவது நீங்க இப்போதே சொன்னீங்க, இங்கே ஊர்ல எனக்கு ஒரு ஆள் இருக்குன்னு. அண்ணன் 8 அடி பாஞ்சா குட்டி தம்பி 16 அடி பாஞ்சிரும்ல.
16. ஆமா ஆமா, வாங்க. நீங்க எத்தனை அடிக்கு வேணாலும் பாருங்க, கடைசி பள்ளத்துக்கு இழுத்துட்டு போயிருவேன்.
ம்
என்ன ஒழுங்கா பேசணும். கேட்ட கேள்வி ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்றதுனால நீங்க என்னமோ எல்லாம் தெரிஞ்சவர் மாதிரி ஆடக்கூடாது.
ம்
இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, எத்தனையோ வகையான செல்வங்கள் இருக்கு.
ம் ம் செல்வம்.
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அப்படிம்பாங்க.
ம்
ஆனா அதற்கு பின்பாக கல்வி செல்வம் என்று சொல்லக்கூடியது அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம்
காரணம் என்ன தெரியுமா? எத்தனையோ நாடுகளாக இருந்தது. லெமூரியா கண்டமாக இருந்து நாவலன் தீவாக பிரிந்து கடைசியாக 47 நாடுகளாக ஏழுதங்க நாடுகள்னு பேர் பெற்று சேர சோழ பாண்டிய நாடாக பிரிந்து சோழ நாட்டிலிருந்து பிரிந்ததுதான் தொண்டை நாடு என்று சொல்லக்கூடியது.
ம் ம்
ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு பெருமை இருந்தாலும் தொண்டை நாட்டுக்கு சான்றோர் உடைத்து என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமை. சான்றோர்னா என்ன? கல்வியில் சிறந்தவர்கள்.
சிறந்தவர்கள்,
ஆக கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு இருக்கிறாங்க.
சிறப்பு.
கற்றோருக்கு எந்த இடத்துல போனாலுமே சிறப்பு. நீங்க நிறைய கத்துக்கிட்டு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கும் சிறப்பு கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம் எனக்கும் இருக்கு. ஆனா அதுக்காக விட்டு கொடுத்துட்டு போறதுக்காக நான் வர கிடையாது.
ம் பலே பலே.
இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா சரிக்கு சமமாக இருக்கணும், அப்பத்தானே சரியா வரும்.
ம் ஆமா.
பயப்படலையே நீங்க என்னை பார்த்து.
பயம் ஒண்ணு இனி எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு. இது வரைக்கும் பார்த்தல பயத்தை நானு.
பயம் எப்படி இருக்கும்னே தெரியலையா?
ஆமா ஆமா, பயம்னா அது எப்படி இருக்குன்னு தெரியல. உங்ககிட்ட இருந்தா சொல்லுங்க, அது எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க.
சரி காட்டிடுவோம்.
காட்டுங்க, பாத்துருவோம் நம்மளும்.
பயம்னா என்ன, பயம்னா என்ன அப்படின்றத காமிக்கணும்.
காட்டுங்க, பாத்துருவோம்.
வாங்க, வேற என்ன விவரம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
ம் தலைக்கு பிரதானம், உடலுக்கு பிரதானம்
உடலுக்கு பிரதானம் சிரசு,
சிரசு, சிரசுக்கு பிரதானம் கண்ணுக்கு பிரதானம் இமை, அதாவது விழி,
சிரசுக்கு பிரதானம் கண்கள், கண்ணுக்கு பிரதானம் இமைகள், இமைகளுக்கு பிரதானம் வெளியாகப்பட்டது மட்டும் கிடையாது, இமைகள், இமைகள் நேத்திரங்கள் என்று சொல்லக்கூடியது.
இமைகள்,
இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
இமைகள்.
சரி,
அதாவது முக்கியமானது என்னன்னா ஒரு மனிதனுக்கு என்னன்னா இமைகள். இப்போ நீங்க சொன்னீங்க, கேளுங்கள் சாமி, நான் பதில் சொல்றேன். நீங்க அதாவது கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று பொன்மொழி கேட்ப கேட்காமலும் தட்டாமலும் நாம் வாழ்வில் அடைய வேண்டிய சூழ்நிலை அனைத்து பெற முடியாது. கேட்கணும். எங்கே கேட்கணும்? ஒருவன் பசி எடுக்கும் போது அவன் அடுத்த வீட்டுக்கு கதவை தட்டாம அந்த பசிக்கு உண்டான பொழப்புக்கு உண்டான வழியை கேட்கணும். பசி எடுக்கும் போது ஒருத்தன் பிச்சை கேட்பதை விட இறைவனோட மனக்கதவை தட்டணும். இறைவா என்னை ஏன்டா அப்படி படைச்ச, இதுக்கு என்னடா வழின்னு கேட்கணும். அப்படி தளவான பொழப்புக்கு வழியும் இறைவன மனக்கதவையும் இங்கு நான் உடன் கேட்க கட்டையை தட்ட வேண்டும். அதற்கு இசைக்கலைகள் தட்டோ தட்டம் தட்ட வேண்டும். அதற்கு நாம் இருவருக்கும் ஊர் மக்கள் கை தட்டோ தட்டம் தட்ட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கேட்டேன். எங்கே கேட்டேன்? யார்கிட்ட கேட்டேன்?
எங்க யாரு?
பராசர முனிவர் மச்சகந்திர கேட்டேன்.
ஓ, மச்சகந்தியிடம்.
மச்சகந்திர கேட்டதால பாரதம் பிறந்தது.
வேத வியாசர் பிறக்க பாரதம் பிறந்தது இல்லையா?
பாரதம் பிறந்தது. அதே போல பாஞ்சாலியிட தூதன் கேட்டதால தான், பாஞ்சாலி தூதன் கேட்டதால தான் பாரதம் முடிவுக்கு வந்தது.
பாஞ்சாலி
பாஞ்சாலி தூதனை கேட்கிறா, என்னால தோற்றனரா இல்ல அவர்களால தோற்றனாரா? இது விளக்கு இருக்கு.
ஓ
கேட்டனால பாரதம் முடிவுக்கு வந்துச்சு. அது போல என்னிடம் வால்மீகி கேட்டனாலதான் ராமாயணம் உருவாச்சு.
ம் ஓ
தசரதிடம் கையை கேட்டனாலதான் ராமாயணம் முடிவுக்கு வந்தது. அது போல கருவேந்த சிசு கேட்டனாலதான் நரசிம்ம அவதாரம் கிடைச்சது.
ஆமா.
அது போல அப்பனிடம் சிவனிடம் மகன் கேட்டனாலதான் சுவாமி மலைன்னு உருவாச்சு. அது போல கண் குருட அந்த திருதராஷ்டிரன் கேட்டனாலதான் கண்ணபெருமான் அவன் கண் குருடு நீக்கி அவனுக்கு விழி கிடைச்சது. இப்படிலாம் கேட்டு சிறப்பு இருக்கு. அதனால உன்கிட்ட கேள்விகள்லாம் உனக்கு சிறப்பு இருக்குமா கேளுங்கன்றீங்க.
ஆத்து முத நாள் இந்த பேச்சு போட்டு பேச்சு பேசுனா அட்டை தரித்திரியம் இல்ல. வரும்பொழுதே இப்படி வந்தா அப்புறம் வர்ற காலத்துக்கெல்லாம் என்ன பண்றது? இருக்கிறதுகளையே வச்சு சமாளிக்க முடியல. இதுல புதுசு புதுசா வேற கிளப்பி விடுறாரு இந்த ராஜபாட்டுக்கார். இருக்கட்டும், அழகான விளக்கம். பராசரராகப்பட்டவர் மச்சகந்தியை கேட்டதனால் வேத வியாசம், இந்த வியாசராகப்பட்டது பிறந்து மகாபாரதம் பிறந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெருமையை சொன்னீங்க. பாஞ்சாலி கேட்டா என்னை இழந்ததற்கு பிற்பாடு தன்னை இழந்தாரா, தன்னை இழந்ததற்கு பிற்பாடு என்னை இழந்தாரா அப்படின்னு தூதுவன்ட்ட கேட்டார். அதனால ஒரு முடிவுக்கு வந்தது அப்படின்னீங்க. அதே மாதிரி தசரதனாகப்பட்டவனிடம் கைகையை கேட்டா ராமாயணம் முடிவுக்கு வந்தது. உங்களிடம் கேட்டதனால ராமாயணம் தொடங்கப்பட்டது.
ஆமா
இப்படி கேட்கறதுக்கு பெருமை இருக்கு, கேட்கறத பொறுத்து கொடுக்கறதுக்கும் பெருமை இருக்கு. ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கக்கூடியதுதான் சிறப்பு. அந்த வகையில் சிறப்பு பெற்றவன் கொடுப்பதில் கர்ணன் அப்படிமாங்க, கொடை வள்ளல் அப்படிமாங்க. இப்படி எத்தனையோ வள்ளல்கள் இருந்தாலும் கர்ணனை எதற்காக கொடை வள்ளல் அப்படின்றோம் அப்படின்னா, கர்ணனுக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு பொருளும் கிடையாது. ஒரு சாதாரண தேரோட்டியின் மகனாக வளர்க்கப்பட்டவன் இல்லையா?
ஆமா
என்னதான் குந்தி தேவிக்கு சூரிய பகவான் மூலமாக பிறந்திருந்தாலும் அவனுக்குன்னு எதுவுமே கிடையாது. அவனை எடுத்து வளர்க்க தான் செஞ்சாங்க. ஆனா துரியோதனன் என்ன செய்தான்? அங்க தேசத்தை கொடுத்து அரசனாக்கி அழகு பார்த்தான். ஆக இருப்பது வந்து பெரிய விஷயம் கிடையாது, இருக்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு மனம் கர்ணனிடம் இருந்தது. அதனால அவனுக்கு கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு விஷயம்.
ஆமா ஆமா. இப்ப நீங்க குடைவள்ளல் கர்ணன்றீங்க.
அந்த கர்ணனை கடைசி போர் முடிந்த பின்னாடி குத்துயிர் கொலையுமா இருக்கும்போது யார் அவன்கிட்ட போய் தான தர்மமா கட்டவன்? கண்ண பரமாத்மா கேட்டான், கண்ணா உன் உயிரை எனக்கு தானமா குடுறா அப்படின்ட்டான்.
ஆமா ஆமா,
பாரு, கடவுளே வந்து இறங்கி அவனோட உயிரை பிச்சை குறான்னு கேட்கிறியான். வந்து மனித வாழ்வில வந்து தான தர்மம் வந்து மிக பெரியது. அதான் வாழ்வில வந்து தான தர்மம் பண்ணணும்.
தர்மம் தலை காக்கும் இருக்காங்கல்ல.
தர்மம் தலை காக்குண்டாங்க.
ஆமா.
ஆனா அந்த கர்ணனே போர் முடிஞ்ச இடத்துல குத்தூர் கொலையமா இருக்கல, கண்ண பரமாத்மா போய் கண்ணா கர்ணா உன் உயிர் எனக்கு தானமா குடுறா அப்படின்னு கேட்கிறியான்.
ம் சரி. ம்
மாட்டூர்ல போய் கேட்கிறியான்.
ம்
அதுக்கு கர்ணன் சொல்றியான், இறைவா இறைவான்னு தெரியாதவன் காணாம தெரியும்ல பிராமணரே, இங்க நான் வந்து இந்த இடத்துல எனக்கு கையில எதுவுமே இல்ல, இப்ப வந்து என்கிட்ட தானம் கேட்கறீங்க, எதை கொடுக்க?
சரி.
கர்ணா உன்னுடைய புண்ணியம் அனைத்து எனக்கு குடுறா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆ சரி.
அப்போ புண்ணியம் அனைத்து கொடுத்துறான். அவன் சாதாரண மனிதனான அந்த அந்த கர்ணனுக்குமே யானைக்கு அடிச்சிருக்குவாங்கல்ல, அது போல கர்ணன் தானம் தான் பண்ணியான், தர்மம் பண்ணலைல.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க தானம் சொன்னோம்னு சொன்னீங்கல்ல, தானம் தான் பண்ணியான், அவன் தர்மம் பண்ணலைல.
ஆ ஆ
தர்மம்னா தானம்னா ஒரு வந்து ஒருத்தன் வரானா ஒரு பொருளை கட்டு எனக்கு இதை கொடுங்க அப்படின்னா அது தானம்.
ம்
தர்மம்னா ஒரு உதாரணத்துக்கு மனுநீதி சோழன் சொல்லலாம்.
ம்
மனுநீதி சோழன் மையம் என்ன பண்ணியான், தேரோட்டி போயில ஒரு பசுவை ஏத்தி கொண்டுட்டான். தன் மகன் கூட பார்க்காம பசுவை கூப்பிட்டு மகனை வெட்டிட்டான். அதுதான் தர்மம், நீதி, நீதி நிலைநாட்டுன்றான்ல, அதைத்தான் சொல்றேன். அந்த கர்ணனுக்கு கேட்டதாலதான் கர்ணன் கொடுத்தியான், கேட்காமல் செஞ்சிருக்கணும் அவன்.
ஆ ஆ.
தானம் தர்மம் பண்ணணும், தானம் மட்டும் பண்ணக்கூடாது, தர்மமும் செய்யணும்னு சொல்ல வரேன்.
மனுநீதி சோழன் வீதி வடங்கன் என்று சொல்லக்கூடிய தன் மகனாகப்பட்டவன் மகன் என்றும் பாராமல் தண்டனையை நிறைவேற்றினாரு. ஒத்துக்கிறேன். கர்ணன் செய்தது தானம் தான்.
ஆமா,
அதை எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடியவர்கள் நிறைய வள்ளல்கள் இருந்தாங்க. இருந்தாலும் மனுநீதி சோழனை பத்தி எல்லாம் பேசுறீங்க.
மனுநீதி சோழனை பத்தி பேசினா என்ன சொல்றது, அதே போய் சொல்லிட்டானே.
அப்ப பராசரர் பத்தி பேசுனீங்கல்ல, எதுக்கு பராசரர்? யார் பராசரர்? வேதவியாசர் எப்படி பிறந்தாரு சொல்லுங்க.
அதான் சொன்னேன்ல, பராசர முனிவர் மச்சக்கந்தையை கட்டதால வியாசர் ஒருத்தர் உருவானியா. விளக்கம் கேட்கறீங்களா?
சும்மா சொல்லிட்டு போனா வாத்தியார் எழுதி கொடுத்தா நானும் தான் வந்து ஒப்பிப்பேன்.
ஓ சரி சரி, சரி
விளக்கம் என்ன? என்ன?
சரி. அதாவது அதான் திரும்பவும் நான் ஒரு முறை சொல்லிக்கிறேன், கேள்வி கேட்கறனால பகுத்தறிவு எழுதுறேன். மணற்கேணி மாந்தர் கற்றை தூரம் அறிவு தானே சொல்லிக்கான். ஒரு மணால தோண்ட தோண்ட தண்ணி விடுற மாதிரி நான் படிச்சதை தோண்ட தோண்ட தானே எனக்கு அறிவு வரும்.
நாங்க மானிட பிறப்பு சுவாமி, எங்களுக்கு பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய ஆறாம் அறிவு இருக்கு.
சரி.
ஆனா எங்களை காட்டிலும் உங்களுக்கு ஓர் அறிவு கூட இருக்கா இல்லையா? ஏழு உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை நானும் தெரிஞ்சுக்கணுமே என்ற ஆசையோட தான் நான் அதை கேட்கிறேன்.
ஆமா, உண்டு உண்டு உண்டு.
நீங்க தவறாக நினைக்க வேண்டாம்.
அதனால தவறு இல்லை, அதனால தவறு இல்லை, கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தவறு இல்லை.
உங்களை நானும் எப்படியாவது அசிங்கப்படுத்திடலாம் தான் கேட்கிறேன்.
பரவாயில்ல, முயற்சி செய்யுங்க. அதுக்கு
ஆனா முயற்சி செஞ்சும் பலன் இல்லாம போகுதே, விடமாட்டேன்.
முயற்சி முயற்சி திருவிநாயகம் தானே, முயற்சி பண்ணுங்க.
வாங்க வாங்க.
அதாவது நீங்க கேட்டீங்க பராசர முனிவர்கிட்ட மச்சக்கந்தி கேட்டதுனால வியாசர் பண்ண அதுக்கு விளக்கம் கேட்கறீங்க.
ஆமா,
பராசர முனிவர் காட்டுக்குள்ள போய்க்கு இருக்காரு.
சரி.
மச்சக்கந்தி இருக்கா, பரிசு வெட்டு பண்ணா இருக்கா. போய்க்கு இருக்கையில பராசர முனிவர் கேட்கிறாரு, அம்மா வாமா இங்க கதையிலங்க,
யாரு? ஓ,
அம்மா இங்க வா, நேரம் நல்லா இருக்கு.
ஏறுங்களேன், வேண்டாம். நீங்க வந்து இன்னைக்கு முத முத வந்திருக்கிறீங்க, இப்படிலாம் பேசாதீங்க. பொம்பளை பிள்ளைய வந்து ஜாட பேசக்கூடாது.
ஐயோ, சாட பேசுறதுல எங்களுக்கு எங்க வம்சத்திலே இல்ல நாங்க.
ஆத்தாடி,
ஆமா,
ஜாட பேசுறது உங்க வம்சத்திலே இல்லையாக்கும்.
வம்சத்திலே கிடையாதுமா.
சொல்லுங்க. என்னண்ணே?
அம்மா வாமா, மச்சக்கந்தி பராசர முனிவருக்கு அப்படி கதைக்கு வாங்க.
மச்சகந்திய பராசரம். சரி சரி.
பராசர முனிவர் கேக்குறேன், அம்மா நேரங்காலம்லாம் கூடி இருக்கு, 27 நட்சத்திரம் ஒரே நேர்கோட்டுல இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாமா?
ஆமா ஆமா. ம், நாடு தாங்காது.
பராசர முனிவர் மச்சக்கந்தி கேட்கிறா, நீ எங்களுக்கு பிள்ளை மாதிரி, அப்பா மாதிரி.
எனக்கெல்லாம் இப்படி தகப்பன்றதா உண்மையிலேயே சந்தோஷப்படுவேன். நல்லா பேசுவீங்க.
எனக்கு ஒரு மக புரிஞ்சுங்க, கள்ளி போல வச்சு கூத்திருப்பேன். மச்சக்கந்தினா பராசர முனிவர் கேட்கிறான், அம்மா வாமா, 27 நட்சத்திரமும் ஒரே நேர்கோட்டுல இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் இப்ப இணைஞ்சோம்னா ஆக சிறந்தவன் நமக்கு ஒரு கிடப்பான், அவனால இது ஒரு நன்மை கிடைக்குமா அப்படின்றியான்.
கள்ளிப்பாலா? ம், இந்த உலகத்திற்கு நன்மை ஏற்படும். சரி.
அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, ஏங்க நான் இன்னும் பருவமே அடையலைங்க அப்படின்னு அம்மா சொல்லுது.
ம்
எம்மா வாமா, நான் தான் முனிவராச்சே, நான் தான் முற்றும் துறந்த முனிவர் இல்லம்மா, நான் தான் முற்றும் துறந்த முனிவராச்சே, பெருசா சிறுசாக்குவேன், சிறுசா பெருசாக்குவேன். பராசர முனிவரிடம் மச்சக்கந்தி கேட்கிறாரு அப்படின்ற. அதுக்கு அவர் சொல்றாரு, பெருசு சிறுசாக்குமா வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா இப்ப ஒரு குழந்தை போருவேன், அது ஒரு ஆகச்சிறந்தவனா இருப்பான் அப்படின்னு சொல்றேன். அப்ப சொல்றா, சுவாமி நீங்க சொல்றதெல்லாம் சரித்தேன், இப்ப இது பகலா இருக்கே சாமி, நம்ம எப்படி கூடுறதுன்னு கேட்கிறேன். அது சொல்ற, வாமா அதுக்கு நான் வழி வச்சிருக்கேன், வழி வச்சிருக்கேன், வழி வச்சிருக்கேம்மா. அந்த பகல் இருந்ததை அங்கே மட்டும் இருட்டாக்குறேன். அந்த இருட்டுல பிறந்தவாதான் பின்னாடியே வியாசகர், அவன் துஸ்வாசகரியான்னு ஒரு பேர் இருக்கு, வியாசகர், அதுக்கு பின்னாடியே வேதம், வேத வியாசகர் பேர் அவன் பேரு
ம், கிருஷ்ண துவைபாயனர் அப்படிம்பாங்க.
துஸ்வ போய்வார்.
ம்,
விளக்கம் போதுமா? இன்னும் விளக்கம் வேணுமாமா?
பரவாயில்ல, எதை கேட்டாலும் சொல்றீங்களே. வேதவியாசனுடைய பெயரை முதற்கொண்டு சொல்றீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம்.
ம் ம் ம்
நீங்க எதை கேட்டாலும் சொல்லுவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
சரி.
உண்மையிலேயே சொல்றேன், மனமாற சொல்றேன். என்னதான் நீங்க எனக்கு இந்த வேஷம் போட்டு எதிரியா இருந்தாலும் இந்த மேடையில உண்மையாகவே சொல்றேன், முதல் மேடையில யாருமே இவ்வளவு ஒரு தெளிவாக இவ்வளவு ஒரு தைரியமாக பேசவே முடியாது.
இல்லையா? ஏன்னா உண்மையிலே சொல்றேன், ஏன்னா ஆசிரியர் அப்பேற்பட்ட ஆசிரியர், அந்த ஊக்குவிக்கக்கூடிய முறை என்று சொல்லக்கூடியது. ஒருத்தனுக்கு என்னதான் ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் குரு என்று சொல்லக்கூடியவன் நல்ல வழிகாட்டியாக அமைஞ்சிட்டான், நல்ல குருவாக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில வெற்றி ஒன்றுதான். நம்ம எந்த துரோகம் வேணாலும் செஞ்சா கூட மன்னிப்பு உண்டு. ஆனா குரு துரோகம் செய்யறவனுக்கு என்னைக்குமே மன்னிப்பு கிடையாது. அந்த வகையில குருவுக்கு நல்ல பெயரை எடுத்து முதல் மேடையிலே நல்ல பெயரை எடுத்து கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான்லாம் முதல் முதல் மேடையில வரும்பொழுது உள்ள வர்றது வெளியே வர்றதுக்கே நான் பயந்தேன். ஆனா கொஞ்சம் கூட ஒரு பயமே இல்லாம எவ்வளவு நெஞ்செழுத்தத்தோடு நின்று இவ்வளவு தெளிவாக இவ்வளவு தைரியமாக பேசுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மண்ணுக்கு தான் பெருமை. உண்மையிலேயே சொல்றேன், நல்ல முறையில நீங்க நல்ல சங்கரனுடைய ஆசை பெற்று இன்னும் பல சிறப்புகளை படணும். இதுதான் என்னுடைய ஆசை. வாங்க, வந்த காரணத்தை சொல்லுங்க.
வந்த வேலை
உறுதியா வந்திருக்காரு.
இனி நிறைய சந்திப்போம்ல, பேசுவோம் வாங்க.
பேசுவோம் பேசுவோம். இப்போ உங்களுக்கு நீங்க இந்த பதில சொன்னது பதில் நீங்க கேட்டீங்கல்ல, நான் சொல்லிட்டேன்.
ம் ம் பரிசு என்ன
நீங்க நானும் ஒரு பதில் சொன்னீங்கல்ல, அந்த பரிசுக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. என்ன பரிசு தெரியுமா? உங்களுக்கு மாப்பிள்ளை பாட்டு வந்திருக்கீங்க.
என்ன வரவும் பூரா இதைத்தான் சொல்லுவா, வேற எதையுமே சொல்ல மாட்டாங்களா? மாப்பிள்ளையா நீங்களா பாத்துட்டு வந்துருக்கிறீங்களா?
ஆமா.
யாரு?
அதாவது மூத்தவர் சொல் முன்னை கசக்க பின்னே
மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக்காயும் முன்னே துவக்கும் பின்னே இன்னைக்கும்.
இனிக்கும்.
ம் சரி சரி
அப்படிதான் முற்று முனைவர் இல்லையா? நான் பெரியவன் இல்லையா? சொல்றேன் பாருங்க, உங்க மாப்பிள்ளை பாரு சொல்றேன், கேட்டுங்க.
சொல்லுங்க. பிடிச்சிருந்தா தான் திருமணம் முடிச்சுக்கிடுவேன்.
சரி, பிடிக்க வச்சிருவான்.
ம்
எடுங்க மேளம் அடிங்க தாளம், பள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், பள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்.
எடுங்க மேளம் அடிங்க தாளம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், இந்த வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்.
வேலவனோடு கூடிடு யோகம் கேளம கேளு வள்ளிய வாழு, வசீகரன் பொண்டாட்டி நீதானா, பொண்டாட்டி நீதானா.
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
என்ன
என்னங்க பாருங்க? யாருங்க மாப்பிள்ளை?
என்ன
யாருங்க மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கீங்க? வசீகரன் பொண்டாட்டி.
அது என்ன வசீகர பொண்டாட்டி நீ தானே ஆறு.
அதானே வசீகரன் பொண்டாட்டி நானா? ஆர் சொன்னா?
வசீகரன்?
ஆர் சொன்னா?
வசீகரன்னா சாமி நீ வசீகரன் சொன்னீங்களே, என்னன்னு கேளுங்க.
வசீகரன் யாரு? யார் அந்த வசீகரன்?
வசீகம், வசீகம்னா என்ன? ஒரு கவர் பண்றேன்.
வசீகரன் கவர் பண்ற
ஓ, கவர் பண்ண.
அப்படி யாரையா பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க? சொல்லுங்க.
எடுங்க மேளம் அடிங்க தாளம், பள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், பள்ளி பொண்ணுக்கு கல்யாணம். வேலவனோடு கூடிடு யோகம் கேளம கேளு வள்ளிய வாழு, முருகன் பொண்டாட்டி நீதானா, முருகன் பொண்டாட்டி
முருகன் பொண்டாட்டி நீதானமா, முருகன் பொண்டாட்டி நீதானமா,
நேசம் வச்சா பாசம் வரும், பாசம் வச்சா நேசம் வரும்.
போற
பேசி விதமாக பேசி வரும்போது நினைத்தால் பாசம் வரும். அயலூர் முருகன் இருக்கும் வரைக்கும் கவலையில ஏறி மயில் ஏறி விளையாடு முகம்தான் ஈசன் பக்த கார்த்திகேயன் நேச மகன்தான். வசீகரன் பொண்டாட்டி நீதாமா, வசீகரன் பொண்டாட்டி நீதாமா.
பொண்டாட்டி நீதானமா, முருகன் பொண்டாட்டி நீதானமா.
பரிசம் போட்டு உனையேற்க பரமசிவனின் கூட்டம் வரும். பெண்ணு கேட்க வரும்போதுதான் புதுசாக அவன் மேல பாசம் வரும். தங்க நாமம் என்று சொல்ல பாசம் வரும். பாலி மீது நீயே போல தாலி போடுதான், தகுதியால தங்க வேலை பாட்டு பாடுதான். முருகன் பொண்டாட்டி நீதாமா, முருகன் பொண்டாட்டி நீதாமா.
என்ன வேணும் அடிக்க தானும் வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்.
வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம். முருகன், சடாசரன், அழகன், கந்தன், கடம்பன், கார்த்திகை அவனுக்கு தான் உனக்கு மாப்பிள்ளை பாட்டு வந்திருக்கேன். சொல்லுமே வார்த்தை கேளமா,
சொல்லும் முன் வார்த்தை கேளமா, வந்தாரே சொல்லும் வார்த்தை கேளமா.
சொல்லுமே வார்த்தை கேளமா. அள்ளும் பரவலும் இந்த ஆசையை விடுத்து ஆடிய குழம்பு இருப்பா செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளமா.
மிருகப்பிரமண மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்துருக்கிறீங்க. முருகனுக்கு இல்லாத பிரமைகளே கிடையாது. அழகு இருக்கு, ஆற்றல் இருக்கு, அறிவு இருக்கு, எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கும் பொழுது இரண்டாம் தாரமா போவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை சுவாமி. நீங்க வேற பெண்ணை பார்த்துக்கோங்க.
ஏம்மா இரண்டாம் தரமா
ஆமா,
ஒரு நல்ல விஷயம் நடக்குதுண்டா, அது ரெண்டாம் தரம் முதல் தரம் என்னமா இருக்கு? ஏதாவது ஆயிரம் பொருளை பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணலான்றீங்க, வேற எதுக்கும் சொல்ல வரேன் அந்த வார்த்தையை.
1000 பைசல கல்யாணம் பண்ணலாம். ஆ சரி.
1000 பொய் கல்யாணம் பண்றான்றீங்க.
ஆ
இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் அது மெய்யாக இருக்குமா? உனக்கு அவனோட இருந்தீங்கன்னா நீ வந்து சிற்பமெல்லாம் கல்லு அடிவான கல்லு தான் சிற்பமாகும்.
ஆமா ஆமா ஆமா.
அது போல காய்ச்ச மரத்துலதான் கல்லடி கூட.
கல்லடி போடு.
அது போல நான் உன்னைய சிற்பத்துல கல்லுல சிற்பமா வச்சு பார்க்க பார்க்கிறேன். நீ என்னடா நான் கிடந்த கல்லாத்தே இருக்குன்னு பார்த்து சொல்றியம்மா, இது நியாயமாம்மா?
இந்த வேலையில என்கிட்ட வச்சுக்கிற கூடாது. நான் ஆரம்பத்துல சொன்னேன், பிடிச்சிருந்தா தான் திருமணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி. இரண்டாம் தரமா போச்சுனீங்களே, என்னைய பார்த்தா உங்களுக்கு இரண்டாம் தரமா அனுப்புற மாதிரி தோணுதா?
ஆமா. எம்மா அது ஒரு தலையெழுத்துமா.
ஏன் தலையெழுத்து நிர்ணயிக்கிறதுக்கு நீங்க யாரு?
நான் யாரா?
எனக்கு எதுக்கு நீங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தீங்க?
அதான் அப்ப முன்னாடியே சொல்லிட்டேன், முற்றும் திறந்த முனிவர் சொன்னா சரின்னு கேட்கணுமா?
நான் சொல்ல கேளுங்க. ஒரு சமயத்துல பெண்ணாக புறப்படுத்த 60 பிள்ளைகளை பத்தீங்கல்ல, நீங்களே பொம்பளையா மாதிரி அந்த வசீகரனை கல்யாணம் முடிச்சுக்கோங்க.
ஆமா அம்மா, திரும்பவும் சொல்ல பிடிவாதம் பண்ணக்கூடாதுமா.
அப்படிதான் பண்ணுவேன். எனக்கு பிடிக்கல, பிடிக்காத திருமணத்தை நான் கேட்கிறேன்.
பிடிவாதம் பண்ண
முருகனுக்கு மனைவி யாரு? முருகனுக்கு மனைவி அங்க என்ன பாக்குறீங்க? ஏத்தி விடுறாரா? இங்க பாருங்க, முருகனுக்கு மனைவி யாரு?
மனைவி தெய்வானை.
மனைவி யாரு? தெய்வான தானே. ரெண்டு பேத்துக்கு திருமணம் நடத்தி வச்சது யாரு? நீங்க தானே.
ஆமா,
வெக்கமா இல்ல உங்களுக்கு? அங்கேயும் திருமணம் முடிச்சு வச்சுட்டு என்னையும் திருமணம் முடிச்சுக்கோங்கன்றீங்க.
நல்ல விஷயம் பண்ண எதுக்கு வைக்கப்படணும்?
பிடிக்காத திருமணத்தை வரப்போறதுக்கு என்ன பேர் தெரியுமா? அதுவும் இரண்டாம் தரமா.
செயலாளரா?
முருகா, இரண்டாம் தரமா வாழ்க்கையில நினைச்சாத பார்க்க முடியுமா?
ஐயோ, என் தங்கச்சி போய் ரெண்டாம் தரம் ஆக்க போட சொல்றீங்களே.
சிவா சிவா. பிடிக்காத திருமணத்தை வற்புறுத்துறதுக்கு என்ன பேர் தெரியுமா? கூட்டி கொடுப்பது
கூட்டி கொடுப்பதற்கு கோத்திரத்தில் முறையோ.
கூட்டி கூட்டி குடு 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 கூட்டி
கூட்டி கூட்டி கூட்டி கூட்டி
கூட்டி கூட்டி கூட்டி.
கூட்டி கொடுப்பதற்கு கோத்திரத்தில் முறையோ.
ஒட்டம சொல்ல வந்து உமக்கு என்ன கரையோ கைவரிசை சொல்லாது போ. முடியாது. நீங்க என்ன வேணா சொல்லுங்க, எனக்கு அந்த முருகப்பெருமானை பிடிக்கல.
அதாம்மா மானிட தானே, வேணாம் வேணாம்னு சொல்றது, வேணும்னு சொல்லி பழகுங்க. எல்லாமே வந்து வேணும்னு சொல்லி பழகுங்கம்மா.
அவ்வளவு சொல்ல முடியாது, எனக்கு பிடிக்கல.
உங்களுக்கு முருகனுக்கு இந்த சூரிய அஸ்தமனம் முடியும் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
பாப்போம். நான் என்ன செய்வேன்? இந்த இடி இடிக்க வர்றாரு செந்தியன்னு. நான் ஏன் இப்படிலாம் பேசுறேன் தெரியுமா? இப்படி எல்லாம் பேசினாதான் இவருக்கு கொஞ்சமாவது ரோஷம் வரும். ஆக கூட்டி கொடுக்கிறவரு நிச்சயம் முருகப்பெருமான் நேரம் உள்ள போய் போட்டு கொடுத்துருப்பாரு. அவரும் முதன் முதல்ல வர்றாரு. ஒரு இம்சையை சமாளிச்சு அனுப்பிட்டு இன்னொரு இம்சை காத்திருக்கு. இருந்தாலும் அவருக்காகத்தானே எல்லாமே. முருகா விரைவில் வாருங்கள்.
Hello hello hello. தானனா தனானனா தாம். அம்பா மகா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அம்பாள் மகா நான். ஆ.